ஒரு அப்பட்டமான ஒரு மாறுபட்ட தீர்ப்பை இன்றைக்கு நீதிபதி தலைமை நீதிபதி கொடுத்தார். என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பாபர் மசூதி இந்த இடத்தில் தான் ராமர் பிறந்தார் என்பதற்கான எந்த ஆதாரத்தையும் இந்து அமைப்புகள் எனக்கு கொடுக்கவில்லை என்று நீதிபதி சொன்னார். அதற்கு பிறகு அந்த இடத்தை சுற்றி இருக்கிற எல்லா இடங்களும் இஸ்லாமிற்கு சொந்தமானது என்ற ஆதாரத்தை இஸ்லாமியர்கள் கொடுத்தார்கள். இருந்தாலும் பெரும்பான்மையை நம்புகின்ற காரணத்தினால் நான் அந்த இடத்தை இந்துக்களுக்கு கொடுக்கிறேன் என்று சட்டத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு தீர்ப்பை அன்றைக்கு வழங்கி அந்த சொத்தை இடித்தார்கள். இப்ப என்ன நடக்க போகுது? இன்றைக்கு கணக்கெடுப்பு நடத்த போகிறோம் என்று மாவட்ட ஆட்சியர் மூலமாக கணக்கெடுப்பு நடத்தி இங்கே இருக்கிற பள்ளிவாசல் இது இந்துக்கள் இடமாக இருந்து உங்க இடம் என்று சொல்லுவார்கள். இந்த கபர்ஸ்தான் இன்றைக்கு உங்கள் இடம் இல்லை, அது வக்ஃபுல் இடம் இல்லை என்று சொல்லுவார்கள். பிறகு இங்கே நீங்கள் புதைக்க கூடாது, இடுகாடு பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லுவார்கள். இதன் மூலமாக இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இந்துக்களை ஒருங்கிணைத்து அவர்கள் ஒருமுகப்படுத்த வேண்டும் என்பதுதான் பிஜேபியுடைய நோக்கமாக.